இப்போ வந்து புதுச்சேரியில் நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த அதை பற்றி தான் சொல்ல வந்தேன். அது வந்து எல்லாரும் எல்லா கவர்மெண்ட்டும் என்ன சொல்லுது, இல்லை போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை எல்லோரும் பார்க்குற நலத்துறையர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குழந்தைங்க மேலே அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, கரெக்டு தான். ஏன்னா அவங்க அவங்களுடைய கடமையை செய்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் எங்களை எங்களையே மட்டும் பார்க்காம, இல்லை நாங்கள் மட்டுமே குழந்தைங்கள வந்து பார்த்துட்ருக்காம, இந்த கவர்மெண்ட்டோ இல்லை அது கீழே வேலை செய்கிற எனக்கு தெரியல யார் யார் சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை சார்ந்து இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அவங்க மேலே நடவடிக்கைகள்லாம் எடுத்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் நிறைய இடத்துல வந்து சேஃப்டிஸ்லாம் வந்து இருக்கிற மாதிரி பண்ணால் கொஞ்சம் நிஜமாவே ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ நிறைய இடத்துல நிறைய கொலைகாரர்கள், நிறைய வந்து இந்த கடத்தலர்கள், இந்த இந்திக்காரங்க எல்லாருமே வந்து இறங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வதந்தி அப்படின்னு ஒரு பக்கம் நியூஸில் போட்டாலும் அது உண்மையா பொய்யா, ஐயோ நம்ம பிள்ளைக்கு என்ன ஆகும் அப்படின்ட்டுலாம் தினம் தினம் வந்து நாங்கள் பயந்துகிட்ருக்கோம். ஸோ எ எப்பயுமே லைஃபே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் குழந்தைங்கள வச்சு தான் நல்லா நாங்கள் வாழ்வோம். அந்த குழந்தைக்குமே இப்போ வந்து போராட்டம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து சேஃப்டி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். இதை விட என்ன சேஃப்டி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் சேஃப்டிகள் அப்படி பண்ணியிருந்தால், அப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு இப்படி நடந்திருக்காது. ஸோ எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம பார்த்து பார்த்து நடந்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் போகணும் அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டி அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எனக்குமே வந்து ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. எனக்குமே வந்து ரொம்ப பயமாக தான் இருக்குது. நான் எங்கே போனாலும் ஐயோ எதனா ஆகிடுமோ, இல்லை எங்கேயாச்சும் விட்டுட்டு போனால் ஐயோ யாரெல்லாம் கடத்திட்டு போயிடுவாங்களோ, அந்த மாதிரி திங்கிங் தாட்டட்ஸ்லாம் வந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம நாட்டில் அதுதானே நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டி உருவாக்குங்க. பட் நாங்களே பெற்றவங்கள பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை விட ஏதாச்சும் அதுக்கு முன்னேற்பாடுகள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த எந்த வதந்திகளை நம்புறது, எது நம்பக்கூடாதுன்னு எங்களுக்கு பேரண்ட்டாக தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நியூஸில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று போட்டுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு இந்த மூணு நாள் அவங்களுடைய பெற்றவங்களுடைய போராட்டத்தை வந்து நாங்கள் டெய்லியும் இந்த டிவியில் பார்த்ததுல இவ்வளோ கஷ்டமாக இருந்தோம். ஆஸ் அ பேரண்ட்டாக எனக்கு எவ்வளோ ரொம்ப மனசு ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு. லைஃப்பில் யாருக்குமே வரவே கூடாது அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த ஒரு இன்சிடெண்ட் மட்டும் தான் கிடையாது, எவ்வளவோ நடந்துச்சு. நியூஸ்க்கு வந்தது இது வந்து ப்ர எல்லா இடத்துக்கும் தெரிய வந்துச்சு. ஆனால் நியூஸ்க்கு வராத எவ்வளவோ செய்தி அப்படியே மூலையிலேயே முடங்கிடுச்சு எனக்கு தெரிஞ்ச வரையும். வந்து ரொம்ப நல்ல நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் சேஃப்டி அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். எங்களை மாதிரி பேரண்ட்ஸ் வந்து வாழ்கிறதுக்கு தான் பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னா குழந்தைங்கள வச்சு சந்தோஷப்படுற முடியும். அந்த குழந்தைக்குமே வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துச்சுன்னா நாங்கள் யாரை வச்சு சந்தோஷப்படுவோன்ட்டு எங்களுக்கு சத்தியமாக தெரியலை. ஸோ தயவு செஞ்சு தயவு செஞ்சு எ எல்லாருமே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ் மேலேயே திணிக்காமல் கொஞ்சம் கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு சேஃப்டி என்ன தான் இருந்தாலும் இன்னும் அதிகமான சேஃப்டிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடந்திருக்காதுல்ல. ஏதாச்சும் ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸில் தான் வந்து சேஃப்டி மெயின் ரோடு அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன சின்ன இடத்துலையுமே வந்து கவர்மெண்ட்டாக பார்த்து அந்த இடத்துல சேஃப்டி உருவாக்குச்சுன்னா அது அப்படியே அழியாத ஒரு இதுவாக இருக்கும். அதை தான் சொல்ல வந்தேன். ஸோ that's it மக்களே.